வணக்க மக்களே. குழந்தையின் அலறல் சத்தம் கேட்டு கிணற்றில் குதித்த போலீஸ். கிணற்றுக்குள் செயற்கை சுவாசம் அளித்து உயிர் காப்பாற்றிய கேரளா போலீஸ். மூவாட்டுப்பிள்ளை பேரக்காப்பள்ளி பகுதியில் வீட்டின் முற்றில் விளையாடி கொண்டு இருந்த சியான் என்ற 4 வயது குழந்தை தவறுதலாக கால் வழுக்கி ஆழமான கிணற்றில் விழுந்தது. குழந்தையின் தாய் அலறல் சத்தம் கேட்டு வேறு ஒரு வழக்கு விசாரணைக்காக அந்த வழியாக சென்று கொண்டிருந்த மூவாட்டுப்பிள்ளை போலீஸ் நிலைய இன்ஸ்பெக்டர் அதுல் பிரமுன்னி, எஸ்ஐ சீனு, சிவில் சர்வீஸ் அதிகாரி ரஞ்சித் ராஜன் ஆகியோர் உடனடியாக அங்கு ஓடி வந்தனர். சுமார் 6 அடி உயரம் தண்ணீர் நிறைந்த அபாயகரமான அந்த கிணற்றில் மூழ்கி கொண்டிருந்த ஒரு சிறுவனை அவர்கள் கண்டார். ஃபயர் ஃபோர்ஸ் வருவதற்கோ பாதுகாப்பு உபகரணங்கள் வருவதற்கோ காத்திருக்க நேரமில்லை. எதையும் யோசிக்காமல் இன்ஸ்பெக்டர் அதுல் பிரேம் முன்னி அந்த கிணற்றுக்குள் குதித்தார். கிணற்றில் பொருத்தப்பட்டிருந்த மோட்டார் குழாயை பிடித்து போதுமான பாதுகாப்பு வசதிகள் இன்றி அவர் கீழே இறங்கினார். மேலிருந்து சீனுவும் ரஞ்சித் ராஜனும் அந்த குழாயை வலுவாக பிடித்து அவருக்கு ஆதரவாக இருந்தனர். கீழே சென்று தண்ணீரில் இருந்து குழந்தையை தூக்கிய போது குழந்தை மயக்க நிலையில் இருந்தது. அசைவற்ற நிலையில் இருந்த அந்த குழந்தையை வெளியே கொண்டு வருவதற்கு காத்திருக்காமல் அந்த கிணற்றில் குறுகிய இடத்திலேயே அவர் குழந்தைக்கு செயற்கை சுவாசம் அளித்தார். உயிர் காப்பாற்றினார். பின்னர் பொதுமக்களின் உதவிகளுடன் குழந்தையை மேலே கொண்டு வந்து உடனடியாக போலீஸ் வாகனத்தில் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார். போலீஸ் அதிகாரிகளின் நேரத்திற்கு சரியாக தலையீடுதான். பாதுகாப்பு படை கூட எண்ணாமல் கிணற்றில் இறங்கி அந்த வீரம் காரணமாகத்தான் ஒரு குடும்பம் நம்பிக்கை சியான் இன்று உயிருடன் இருக்கிறார். காக்கிப்படையின் இந்த மனித நேயம் இன்று உயிருடன் இருக்கிறது. நாம் அனைவருக்கும் நினைவூட்டுகிறேன்.
இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்களும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.